அனைவருக்கும் வணக்கம். இந்த மாதா டிவியோட உழவும் உயர்வும் இந்த நிகழ்ச்சி வந்ததுக்கப்புறம் தமிழ்நாட்டோட பல்வேறு பகுதியில் இருக்கக்கூடிய தாய்மார்கள் அவங்களோட வீட்டு தோட்டங்களுக்காகவும் முக்கியமாக புறக்கடை தோட்டங்களுக்காகவும் நிறைய கேள்விகள் கேட்க ஆரம்பிச்சிங்க. அப்படி கேள்வி கேட்க ஆரம்பிக்கிறப்ப உங்களுடைய அடிப்படை விஷயங்கள் என்னவா இருந்ததுன்னா, என்னமோ தெரில சார், நான் வச்சதெல்லாம் அப்படியே இருக்குது, ஒன்றுமே வளரலை. இந்த ஒரு வார்த்தையை தான் நீங்கள் ஆஸ்திரேலியாவிலேருந்தும் ஒருத்தர் பேசினார், நீங்களும் கேட்குறீங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சூடான் அப்படிங்கிற ஆப்பிரிக்கா நாட்டிலேருந்து ஒருத்தர் பேசினார், அவரும் இதே வார்த்தையை தான் சொன்னார். ஆனால் சாகலை, பயிர் சாகலை, ஆனால் அப்படியே இருக்குது அப்படின்னு ஒரு வார்த்தையை சொன்னாங்க. உங்கள் எல்லாருக்கும் சொல்லக்கூடிய ஒரே ஒரு செய்தி தாங்க. நம்ம சின்ன பிள்ளையில புள்ள பிறக்குதுன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு வருடத்துக்குள்ளே எத்தனை தடுப்பூசி போடுறோம்? தடுப்பூசி போடுறோம்ல, ஏன் போடுறோம்? அப்போ அந்த தடுப்பூசி மாதிரியான ஒரு பொருளை நம்ம பயிர்களுக்கு கொடுக்கல அப்படிங்கிறப்ப உயிர் இருக்கும், சாகாது, ஆனால் அப்படியே இருக்கும். அந்த தடுப்பூசி மாதிரியான பொருள் என்ன அப்படிங்கிறது என்னென்னா, வீட்டு தோட்டமாக இருக்கட்டும், புறக்கடை தோட்டமாக இருக்கட்டும், நம்மளோட தோட்டங்களாக இருக்கட்டும், நீங்கள் என்ன தெரிஞ்சுக்கணும்னா உயிர் உரங்கள் இருக்குங்க. அந்த உயிர் உரங்களில் உயிர் பாதுகாப்பு பொருள் ட்ரைகோடர்மா விரிடின்னு ஒரு பொருள் இருக்குது. உங்கள் பக்கத்தில் இருக்கக்கூடிய யூனியன் ஆஃபீஸில் வேளாண்மைத்துறை அலுவலகத்தில் கிடைக்கும் ட்ரைகோடர்மா விரிடி. இன்னொன்று என்ன கிடைக்கும்? பேசிலஸ் சப்ஸ்டிலஸ் அப்படி ஒரு பொருள் கிடைக்கும். சூடோமோனாஸ் இப்படி ஒரு பொருள் கிடைக்கும். இந்த மூணு எல்லா இடத்துலையும் கிடைக்கக்கூடிய ஒரு சாதாரணமான பொருள். விலை கம்மி, பவுடராகவும் இருக்கும், திரவமாகவும் இருக்கும். இதை நீங்கள் வாங்கி வச்சுக்கணும். பொதுவாக வீட்டு தோட்டங்களில் இருக்கிறவங்க பவுடராக வாங்கி வச்சுக்கணும். புறக்கடையில் கொஞ்சம் 3 சென்ட் இருக்குது, 2 சென்ட் இருக்குது, 10 சென்ட் இருக்குது அப்படிங்கிறவங்க திரவமாக வாங்கிக்கணும். தோட்டமாக வச்சுருக்கவங்க கண்டிப்பாக திரவமாக வாங்கியிருக்கணும். ரைட்டுங்களா? இதுதான் முக்கியம். இது கூட இதெல்லாம் கொடுத்தேன் சார், அப்படியும் வளரல அப்படிங்கிறவங்க என்ன செய்யணும்? பேசிலோமைசிஸ் தயவுசெய்து எழுதிக்கங்க, வேறு வழி இல்லை, எழுதி தான் வச்சாகணும். ஏன்னா டாக்டர்கிட்ட போனோம்னா டாக்டர் வந்து ஊசி போட்டுருவார் சின்ன பிள்ளைக்கு. நம்ம தான் இங்கே டாக்டரு அப்படிங்கிறப்ப நீங்கள் எழுதிக்கணும். நீங்கள் தெரியலனாலும், நான் சொல்கிற வார்த்தைகள் புரியலைனாலும், ஏன்னா நிறைய பேர் பெரியவங்க கேட்டுக்கிட்டு இருக்கீங்க, எனக்கு புரியலை அப்படின்னு சொன்னாலும் என்னுடைய வாட்ஸ்அப்லேயோ அல்லது தொலைபேசியிலையோ திரும்பி கேளுங்க, நான் எழுத்துப்பூர்வமாக உங்களுக்கு அனுப்புகிறேன். இதை வாங்கி வச்சுக்கணும். ஒரு மரத்துக்கு அல்லது ஒரு செடிக்கு 10 milli 10 milli Trichoderma viride 10 milli, Paecilomyces 10 milli கலந்து அதோட வேர் பகுதியில் ஊற்றிடணும். மில்லினா என்ன? நம்ம வீட்டில் 1 லிட்டர் பாட்டில் வருது இல்லைங்களா, அந்த மூடி இருக்குல்ல, அந்த மூடி தாங்க 5 மில்லி. அதில் 2 மூடி தண்ணியில் கலந்து கீழே ஊற்றி விடலாம். அப்புறம் பாருங்க, பயிர் வேகமாக வளரும். ஒரு மரம் இருக்குது, அந்த மரம் வச்சது அப்படியே இருக்குது, அது வளரவே இல்லை. இப்போ நம்ம என்ன செய்யணும்? நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி மண் அணைச்சி வச்சிடுறீங்க. இந்த 2 திரவத்தையும் 10 10 மில்லி தண்ணியில் கலந்து கீழே ஊற்றி விட்டுறீங்க. 15 நாளைக்கு ஒரு முறை. இதை மட்டும் செஞ்சால் வேகமான வளர்ச்சி இருக்குங்க. மாடி தோட்டத்தில் பயிர்கள் வச்சுருக்கவங்க, ஏன் இதை நான் இதை முக்கியமாக சொல்கிறேன்னா, நிறைய விதமான காய்கறி பயிர்கள் போடுறதுக்கு மாடி தோட்டங்களில் பயப்படுறாங்க. குரோட்டன்ஸ் வளர்க்குறது, பூ வளர்க்குறது, நிலையான ஒரு இலைகள் இருக்கக்கூடிய பயிர்கள் வளர்க்க, அதெல்லாம் செய்கிறாங்க. இந்த காய்கறி பயிர்கள் வளர்க்கணும் அப்படின்னா மட்டும் ஒரு பயம் வருது, அல்லது வளர மாட்டேங்குதுங்கிற ஒரு ஆதங்கம் இருக்குது. அதுக்கு வந்து ஒரே ஒரு தீர்வு இதுதாங்க. பவுடராகவோ திரவமாவோ இதை வாங்கி வச்சுக்கோங்க. இதை வாங்கி வச்சுட்டு இதை மட்டும் மாதம் மாதம் கொடுக்கறது, 10 நாளைக்கு, அதாவது 15 நாளைக்கு ஒரு முறை கொடுக்கறது, எது முடியுமோ அதை செஞ்சுருங்க. 100% வெற்றி அடையலாம். மாடி தோட்டம் நான் வச்சுருக்கேன், எனக்கு நிறைய இதை பற்றி சொல்லுங்கன்னு நிறைய பெண்கள் தாய்மார்கள் கேட்டீங்க. அதுக்காக நான் இப்போ இனிமேல் சொல்ல போகிற விஷயங்கள் எல்லாம் மாடி தோட்டங்கள் பற்றி தான் சொல்கிறேங்க. அதில் முக்கியமாக நீங்கள் வாங்கி வச்சுக்க வேண்டிய ரொம்ப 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 முக்கியமான பொருள் இதுதான். பக்கத்தில் அக்ரி ஆஃபீஸில் கிடைக்கும், தனியார்ட்ட கிடைக்கும். அப்படி உங்களுக்கு நான் சொன்ன பொருள்களோட பேர் விளங்கலைன்னா வாட்ஸ்அப்பில் கேளுங்க, அல்லது ஃபோன் பண்ணி கேளுங்க. ஓகேங்களா? மீண்டும் சந்திப்போம். நன்றி.